Welcome to Future TNPSC channel. Polity important questions பார்க்கலாம். முகவுரை தொடர்பான வழக்குகளை வரிசைப்படுத்துக. கேசவானந்த பாரதி வழக்கு 1973, எஸ்ஆர் பொம்மை வழக்கு 1994, பெருபாரி வழக்கு 1960, LIC of India வழக்கு 1995. இதுபடி வரிசைப்படுத்தணும் அப்படின்னா 3, 1, 2, 4. இப்போ ஆப்ஷன் பி. அடிப்படை கடமையில் உள்ள சட்ட சிக்கல்கள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வர்மா குழு தான் அமைச்சிருப்பாங்க. அடிமைகளின் பட்டயம் என்று ஜவஹர்லால் நேரு அவர்களால் குறிப்பிட்ட சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1935 தான் சொல்லியிருந்திருப்பாங்க. இந்தியா என்பது இறையாண்மை பொருந்திய மக்களாட்சி குடியரசு என்றும் இதுவே அடிப்படை கூறாக அரசியலமைப்பின்படி காணப்படுகிறது அப்படின்னு எந்த வழக்கின் தீர்ப்புல கூறப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா option C Indira Gandhi versus Raj Narayanan வழக்கு 1975ல நடந்திருக்கும். இதுலதான் சொல்லியிருந்திருப்பாங்க. அப்படி சுரண்டலுக்கு எதிரான உரிமையுடன் தொடர்புடையதாக ஏற்படுத்தப்பட்ட சட்டங்களை வரிசைப்படுத்துக. குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1948, ஒப்பந்த தொழிலாளர்கள் சட்டம் 1970, சுரங்க பணியாளர் சட்டம் 1952ல போட்டிருந்திருப்பாங்க. பீடி மற்றும் சுருட்டு தொழிலாளர்கள் சட்டம் 1966, கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா 1976, 1976. இப்படி வரிசைப்படுத்தணும்னா ஆப்ஷன் பி 1, 3, 4, 2, 5. ஆப்ஷன் பி தான் சரி. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளுக்கு பெரும் மதிப்பு உண்டு, ஏனெனில் பொருளாதார ஜனநாயகம் என்பது இந்திய குடிமையின் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா option D doctor BR Ambedkar தான் சொல்லியிருந்திருப்பாங்க. அரசியலமைப்பின் பின்வரும் விதிகளில் எவை நவம்பர் 26, 1949 முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 குடியுரிமை தொடர்பான விதிகள், தேர்தல் தொடர்பான விதிகள், தற்காலிக நாடாளுமன்றம் தொடர்பான விதிகள், அடுத்து அடிப்படை உரிமைகள்னு கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமைகள் கிடையாது. இந்த 3 தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 3.
1947ஆம் ஆண்டு இந்திய சுதந்திர சட்டம் இயற்றப்பட்டதை தொடர்ந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையில் பின்வரும் எந்த மாற்றங்கள் நிகழ்ந்தன? சபையானது இறையாண்மை கொண்ட அமைப்பாக மாறியது. சபையானது ஒரு சட்டம் இயற்றும் அமைப்பாக ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, இது இல்ல. முஸ்லிம் லீக் தொடர்பு உறுப்பினர்கள் வந்துட்டு பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள். ஸோ சபையிலிருந்து வெளியேறி இருப்பாங்க. இது சரி. ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி. எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. எந்த காரணத்திற்காக கைது செய்யப்பட்டனர் என்று அறிந்து கொள்ளும் உரிமை. மூணாவது பார்த்தீங்கன்னா தடுப்பு காவலின் படி ஒருவரை 3 மாதங்களுக்கு மேல் சிறையில் வைத்திருக்க கூடாது. இந்த மேல சொன்னதில்ல எந்த உரிமையில எந்த அடிப்படை உரிமையில வந்துட்டு இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது மூணுமே வந்துட்டு சுதந்திர உரிமையில வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. ஆப்ஷன் பி சுதந்திர உரிமை. தனிநபருக்கு எதிராக இப்பேராணை பிறப்பிக்க இயலாது. 2 பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் தம் அதிகார வரம்பினை மீறியோ அல்லது முரணாகவோ ஏதேனும் செய்தால் இவ்வாணை பிறப்பிக்கப்படுகிறது. இந்த நீதி பேராணையில வந்துட்டு எதுல சொல்லப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தடையுறுத்தி நீதி பேராணையில வந்துட்டு சொல்லப்படுது. இது நீதிமன்றத்திற்குரியது, நீதிமன்றத்திற்கு மட்டும் உரிய நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you friends.